சூலூர் வட்டாட்சியர் அலுவலகத்தில் ஜமாபந்தி. சூலூர், மே இருபது. சூலூரில் திங்கட்கிழமை சூலூர் வட்டாட்சியர் அலுவலகத்தில் ஜமாபந்தி வருவாய் தீர்ப்பாயம் நடைபெற்றது. இதில் கருமத்தம்பட்டி பிர்கா பகுதிகளுக்கு செவ்வாய்க்கிழமையும் சூலூர் பிர்கா பகுதிகளுக்கு புதன்கிழமையும் ஜமாபந்தி என்னும் வருவாய் தீர்ப்பாயம் நடைபெற உள்ளது. இதில் கோவை மாவட்ட வருவாய் கோட்டாட்சியர் சி. ராம்குமார் தலைமை வகித்தார். வட்டாட்சியர் சரண்யா முன்னிலை வைத்தார். திங்கட்கிழமை கருமத்தம்பட்டி பிர்காவில் உள்ள பதுவம்பள்ளி, காடுவெட்டி பாளையம், மூப்பரிபாளையம், ஏம். பாப்பம்பட்டி, கிட்டாம்பாளையம், கருமத்தம்பட்டி, சோமனூர், செம்மாண்டம்பாளையம், கரவளை மாதப்பூர், கணியூர், அரசூர், ஊத்துப்பாளையம், நீலம்பூர் குரும்பபாளையம், மயிலம்பட்டி ஆகிய வருவாய் கிராமங்களில் உள்ள பொது மக்களுக்கு தங்களது குறைகளை நேரடியாக தீர்த்து வைக்கப்படுகிறது. நாளை சூலூர் பிர்கா எனப்படும் சூலூர் வருவாய் கிராமங்களில் உள்ள பகுதிகளுக்கு நடைபெறும் என தெரிவித்தனர்.
இன்று நடைபெற்ற வருவாய் தீர்ப்பாயத்தில் ஐநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் தங்களது குறைகளை தெரிவிக்க வந்திருந்தனர்.